அபிராமி அந்தாதி பாடல் எண் 49. இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் மரணாவஸ்தை இல்லாமல் அமைதியான மரணம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவிவெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மறுகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சேலென்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. இதன் பொருள், யாழின் நரம்பை பொருத்தி ஏழிசை வடிவாய் நின்ற அபிராமி தேவியே, இந்த உடலை சேர்ந்து குடிபுகுந்த என் உயிர் யமனுக்கு வரம்பாக இருந்த ஆயுள் எல்லையை அடைந்து மரணத்திற்கு அஞ்சி வருந்தும் பொழுது நின் வளைக்கையால் அஞ்சேல் என்று அமைத்து அரம்பை முதலான தேவ மகளிர் சூழ வந்து அபயம் அளித்தருள வேண்டும் என்று மரணாவஸ்தை இல்லாமல் அமைதியான முறையில் மரணம் நடத்த வேண்டும், நடக்க வேண்டும், இதை அம்பிகை அருள வேண்டும் என்று வேண்டுகிறார்.